வணக்கம், இது ஐபிசி தமிழின் seithiveechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இஸ்ரேல் ஈரானிய போர்க்கள நிலவரங்களும் இலங்கை நிலவரங்களும் காத்திருக்கின்றன. முதலில் மத்திய கிழக்கு பக்கம் பார்வையை திருப்பலாம். ஈரான் நிபந்தனையற்ற ஒரு சரணடைவை செய்ய வேண்டும் என அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று கோரிக்கை விடுத்த நிலையில் இஸ்ரேலின் மீது தனது டூ பாயிண்ட் ஓ போர் பிரகடனம் ஒன்றை ஈரானிய அதியுச்ச ஆன்மீக தலைவர் அலி கமேனி விடுத்துள்ளார். புனித ஹைதரின் பெயரால் போர் தொடங்குவதாக அவர் அறிவித்துள்ளார். இஸ்ரேலும் ஈரானும் தமது தீவிரமான போரை இன்று ஆறாவது நாளுக்குள் நகர்த்திய பின்னணியில் இன்றைய ஆறாவது நாளின் முதல் கட்டம் இஸ்ரேலின் கைகளை வலுவாக உயர்த்தியமைக்கு ஆதாரமாக தாக்குதல் செய்திகள் வெறு நிலையில் இஸ்ரேல் மீது போர் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கெமெனி ஆங்கிலத்தில் பதிவிட்டமைக்கும் ஒரு காரணம் இருக்கக்கூடும். ஈரான் நிபந்தனையற்ற சரணடைவை செய்ய வேண்டும் என ட்ரம்ப் கோரிய நிலையில் இஸ்ரேலால் இடைமறிக்க முடியாததென ஈரான் கருதி கொள்ளும் தனது ஹைப்பர்சோனிக் ஏவுகணையான ஃபட்டா ஒன்றை இஸ்ரேலை நோக்கி அது ஏவியுள்ளது. இவ்வாறான ஒரு பின்னணியில்தான் இஸ்ரேலை மையப்படுத்திய டூ பாயிண்ட் ஓ போர் பிரகடனத்தை கெமெனி புனித ஹைதரின் பெயரால் சொன்னார். ஷியா முஸ்லிம்களை பொறுத்தவரை இறைதூதர் முகமது நபியின் உண்மையான ஆன்மீக வாரிசாக குறிப்பிடப்படுபவர் முகமது நபியின் மருமகன்களில் ஒருவரான அலியாகும். இந்த அலிக்குத்தான் ஹைதர் என்ற மறுபெயர் உள்ள நிலையில் அலி கெமெனி ஹைதரின் பெயரால் இஸ்ரேலுக்கு எதிரான புனித போர் தொடங்கியதாக அறிவித்தார். ஈரானை பொறுத்தவரை தமது தரப்பில் ஒலியின் வேகத்தை விட ஐந்து மடங்கு, அதாவது மணிக்கு சுமார் ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும் ஃபட்டா ஒன்றை நம்பிக்கையாக நோக்குகின்றது. இந்த ஃபத்தா ஒன்று ஏவுகணையை தற்போது இஸ்ரேல் மீது ஏவியதாக அது கூறுகிறது. ஆனால் ஏறக்குறைய அனைத்து வகையான பாலிஸ்டிக் ரக ஏவுகணைகளும் மேலே ஏவப்பட்டு தமது இலக்குகளை நோக்கி வேகமாக கீழிறங்கும் போது ஹைப்பர்சோனிக் வேகத்தை அடைந்து கொள்வது இயல்பு. இந்த நிலையில் ஃபத்தா ஒன்றும் இந்த பொறிமுறைப்படி தனது இலக்கை நோக்கி கீழிறங்கிக் கொள்ளும் போது ஏவுகணை தடுப்பு வான் பாதுகாப்பை தவிர்த்துக் கொள்ளும் வகையில் சில சூழ்ச்சிகளை செய்து கொள்ளும் என்பதால் ஈரான் ஃபட்டா ஒன்றை நம்பிக்கையுடன் இஸ்ரேல் மீது செலுத்துகிறது. ஈராக்கில் சதாம் ஹுசைனுக்கு என்ன நடந்ததோ அதுவே ஈரானிய அதியுயர் ஆன்மீக தலைவருக்கு நடக்கும் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சூளுரைத்த நிலையில் தமது ஃபத்தா ஒன்றால் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கும் அபாயம் வரும் என ஈரான் சொல்லிக்கொள்ள முனைகிறது போலும். எனினும் இன்று அதிகாலை இஸ்ரேல் ஈரானுக்கு வழங்கிய பதிலடி மிக கடுமையாக இருந்தது. இந்த பதிலடிக்கு பதிலாக ஈரானிய ஏவுகணைகள் டெல்லவியை நோக்கி பறந்தன. நேற்று மாலை முதல் ஈரானிய தலைநகர் தெஹ்ரானை இஸ்ரேலிய போர் விமானங்கள் துவம்சம் செய்து வருகின்றன.
ஈரானிய வான் பாதுகாப்பு தள்ளாடுவதால் இஸ்ரேலிய விமானப்படை இப்போது தெஹ்ரான் பிராந்தியத்தில் தமது தாக்குதல் அலையை விரிவுபடுத்தியுள்ளன. இன்று அதிகாலை ஐம்பதுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய போர் விமானங்கள் தெஹ்ரானில் உள்ள இராணுவ இலக்குகள் மீது தொடர்ச்சியான கடும் தாக்குதல்களை நடத்தி கொண்டன. இவ்வாறாக இஸ்ரேல் தாக்குதலை நடத்திய இலக்குகளில் ஈரானிய ஏவுகணை தளங்களும் அடங்கும் என இஸ்ரேலிய இராணுவம் உரிமை கோரியுள்ளது. இஸ்ரேலிய உளவுத்துறையின் துல்லியமான குறிவைப்புகளால் ஈரான் தனது உயர்மட்ட படைய முகங்களை அடுத்தடுத்து இழந்து வரும் நிலையில் இன்று அதிகாலையும் பெரும் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதற்கிடையே அமெரிக்க கடற்படையின் இரண்டு விமானந்தாங்கி கப்பல்கள் தலைமையிலான தாக்குதல் அணிகள் மத்திய கிழக்கை நோக்கி நகர்ந்து வருகின்றன. யுஎஸ்எஸ் நிமிட்ஸ் தலைமையிலான நாசகாரி கடல் அணியும் யுஎஸ்எஸ் கால் வின்சன் நாசகாரி விமானந்தாங்கி கப்பல் தலைமையில் இன்னொரு தாக்குதல் கடலணியும் கடந்த திங்களன்று தென்கிழக்கு ஆசிய கடல் பகுதியை விட்டு நகர்ந்து ஈரானுக்கு அண்மித்து செல்கின்றன. அணுசக்தி இயக்கத்தில் செயற்படும் நிமிட்ஸும் வின்சனும் உலகின் மிகப்பெரிய போர்க்கப்பல்களில் இடம் பிடித்துள்ளமை நீங்கள் அறிந்த விடயம். இந்த இரண்டு விமானந்தாங்கி கப்பல்களின் தலைமையில் செயற்படும் கடல் அணிகளில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஸ்டெல்த் போர் விமானங்கள், எஃப் ஏ எயிட்டீன் ரக போர் விமானங்கள், இ ஏ எயிட்டீன் ரக போர் விமானங்கள், இ டூ ரக விமானங்கள், உலங்கு வானூர்திகள் உட்பட அறுபதுக்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் மற்றும் உலங்கு வானூர்திகள் தரித்து நின்று தாக்குதலை நடத்தும் வசதிகள் உள்ளன. இந்த கடலணியில் ஏவுகணைகளை தடுத்து அழிக்கும் ஆயுதங்களும் தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கும் வகையிலான டொமஹாக் குரூஸ் ஏவுகணைகள் உட்பட்ட நாசகார ஏவுகணைகளும் உள்ளன. நீர்மூழ்கி எதிர்ப்பு போர் ஆயுதங்களும் இந்த கடலணியில் உள்ளதால் இந்த கடலணி ஈரானுக்கு புதிய சவாலாக மாறுகிறது. ஈரானில் தாக்குதல்கள் தீவிரமாக தொடரும் நிலையில் இந்த தாக்குதல்களுக்கு வாட்ஸ்அப் சமூக செயலி உதவி கொள்வதான ஐயத்தை ஈரான் வெளியிட்டுள்ளது. இதனால் தமது குடிமக்கள் வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் போன்ற இருப்பிடங்களை அறியக்கூடிய செயலிகளை பயன்படுத்துவதை நிறுத்துமாறும் அது எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆனால் ஈரானின் இந்த செய்தி வாட்ஸ்அப் செயலி நிறுவனத்துக்கு கவலையை ஏற்படுத்தியதால் ஈரானுக்கு ஒரு பதிலை வழங்கியுள்ளது. வாட்ஸ்அப் செயலி பயனாளிகளின் இருப்பிடங்களை ஒருபோதும் கண்காணிப்பதில்லை என்றும் வாட்ஸ்அப்பின் அனைத்து செய்திகளும் எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் எனப்படும் முழுமையான குறியாக்கத்துக்குரியவை என்றும், அதாவது வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும் செய்திகள் அதன் தொடர்பாடலில் உள்ள நபர்கள் மட்டுமே பார்க்கக்கூடிய வகையில் இருப்பதால் வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும் செய்திகளை தமது நிறுவனம் உட்பட்ட எவரும் அணுக முடியாதெனவும் வாட்ஸ்அப் நிறுவனம் குறிப்பிடுகின்றது. இதற்கிடையே ஈரானிய ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி கெமெனி மறைந்திருக்கும் இடம் தனக்கு தெரியும் என குறிப்பிட்டுள்ள அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப், கெமெனி இருக்கும் இடம் ஒன்றும் பெரிய பாதுகாப்பு கொண்ட இடம் இல்லை எனவும், வேண்டுமானால் அவரை எப்போதும் சுலபமாக அந்த இடத்தில் கொலை செய்யலாம் என்றாலும் இந்த நேரத்தில் அவரை படுகொலை செய்யும் திட்டங்கள் அமெரிக்காவுக்கு இல்லை எனவும் ட்ரம்ப் தெரிவித்தார். அத்துடன் ஈரானை மையப்படுத்திய அமெரிக்காவின் பொறுமையின் எல்லை குறைந்து வருவதால் ஈரான் நிபந்தனையற்று சரணடைய வேண்டும் எனவும் அவர் சொல்லிக் கொண்டார்.
இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுடன் நேற்று தொலைபேசியில் பேசிய பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் தனது தலைமையில் அமெரிக்க பாதுகாப்பு பேரவை கூட்டத்தை நடத்தி கொண்டார். சுமார் ஒன்றரை மணி நேரமாக இந்த பாதுகாப்பு பேரவை கூட்டம் நடந்தபோது ஈரானை தாக்கும் விடயத்தில் டொனால்ட் ட்ரம்பின் நெருங்கிய ஆலோசகர்கள் பிளவுபட்டு நின்றதால் இந்த கூட்டத்தில் கடுமையான வாத பிரதிவாதங்கள் நடந்தன. குறிப்பாக அமெரிக்காவின் டைரக்டர் ஆஃப் நேஷனல் இன்டெலிஜென்ஸ் எனப்படும் தேசிய புலனாய்வு முகமையின் இயக்குனர் துல்சி கப்பாட்டுடன் ட்ரம்ப் கடுமையாக முரண்பட்டார். ஈரான் ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்கி கொள்ளவில்லை என்பது துல்சி கப்பாட்டின் நிலைப்பாடாக இருக்க ட்ரம்ப் அதனை பகிரங்கமாக மறுத்தார். துல்சி சொல்வதில் தனக்கு கவலை இல்லை என குறிப்பிடும் ட்ரம்ப் ஈரான் அணு ஆயுத தயாரிப்புக்கு மிக அருகில் இருப்பதாக சொல்லி ஈரானின் அணுசக்தி திட்டத்தை மையப்படுத்தி தனது உளவுத்துறையுடனேயே ட்ரம்ப் முரண்பட்டுக் கொண்டார். துல்சி கப்பாட்டை மையப்படுத்திய ட்ரம்பின் நிலைப்பாடு நேற்று கடுமையாகவும் கராராகவும் வெளிவந்தது. ட்ரம்ப் தனது இரண்டாவது பதவிக்காலத்தை ஆரம்பித்த பின்னர் முதன்முறையாக அமெரிக்காவின் தேசிய புலனாய்வு இயக்குநரகத்தின் மதிப்பீட்டை பகிரங்கமாக நிராகரித்து அதன் பொறுப்பாளருடன் முரண்பட்டமை அசாதாரணமான ஒரு விடயம். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை அவர் அமெரிக்க உளவுத்துறையுடன் மோதலில் ஈடுபடுவது இது முதல் முறை அல்ல. ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் அவர் அமெரிக்க உளவுத்துறையுடன் கடுமையாக முரண்பட்டார். ஆனால் இப்போது தனது ஆட்சியில் தன்னுடன் நெருக்கமாக உள்ள துல்சி கப்பாட்டின் தலைமையின் கீழ் இயங்கும் தேசிய புலனாய்வு இயக்குநரகத்துடன் அவர் முரண்படுவதுதான் அசாதாரணமான விடயம். ஆனால் துல்சி கப்பாட்டின் நிலைப்பாட்டை நிராகரிப்பதன் மூலம் ஈரானிய அணு இலக்குகள் மீது அமெரிக்கா வான் தாக்குதல்களை நடத்தும் என்ற நிலைப்பாடு மேலும் தீவிரமடைகிறது. இதனால் எதிர்வரும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் சிவாஜி என்ற ரஜினிகாந்தின் திரைப்படத்தில் வருவது போல சிங்கப்பாதையா பூப்பாதையா என ஈரானை மையப்படுத்தி ட்ரம்ப் ஒரு ராஜதந்திர ஆட்டத்தின் பதிலை வழங்கிக் கொள்ளலாம். குறிப்பாக ஈரான் அணுக்குண்டு ஒன்றை தயாரிப்பதற்காக யுரேனிய செறிவூட்டலை செய்யும் முக்கிய தளமாக பயன்படுத்தும் போர்டோ தளத்தை தாக்க அமெரிக்கா தனது பங்க பேஸ்டர் குண்டுடன் தயாராகி வருவதாக பலமாக நம்பப்படும் நிலையில் ட்ரம்பின் எதிர்வரும் நாற்பத்தி எட்டு மணி நேர நகர்வு உற்று நோக்கப்படுகிறது. இவை மத்திய கிழக்கு நிலவரங்கள். அடுத்து இலங்கை நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ஐநா மனித உரிமை பேரவையின் ஐம்பத்தி ஒன்பதாவது அமர்வு நேற்று முன்தினம் ஜெனீவாவில் ஆரம்பித்த நிலையிலும் அடுத்த வாரம் ஐநா மனித உரிமை பேரவையின் உயர் ஆணையாளர் வோல்கர் டர்க் இலங்கைக்கு செல்லவுள்ள நிலையிலும் செம்மணியில் புதிதாக அடையாளம் காணப்பட்ட சித்துப்பாத்தி மனித புதைகுழி உட்பட்ட வடக்கின் மனித புதைகுழிகள் முன்னரங்குக்கு வருவது ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை கடுமையாக உறுத்திக் கொள்கிறது. இதன் அடிப்படையில் வடக்கில் பல மனித புதைகுழிகள் இருப்பதான வதந்திகள் அதிகமாகிக் கொள்வதால் இவ்வாறாக வெறும் வதந்திகளை மையப்படுத்தி தமது அரசாங்கம் அவதானம் எதனையும் எடுக்க தயாராக இல்லை என நேற்று ஸ்ரீலங்காவின் நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்காரா குறிப்பிட்டார். தொன்னூறுகளின் ஆரம்பத்தில் தீவக பகுதிகளை ஸ்ரீலங்கா இராணுவம் ஆக்கிரமித்த போது மண்டதீவு பகுதியில் பலர் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில் மண்டதீவில் உள்ள மனித புதைகுழிகள் குறித்து வெளியிடப்படும் தகவல்கள் வெறும் வதந்திகளே என ஸ்ரீலங்காவின் நீதியமைச்சர் நேற்று சொன்னார்.
ஒரு காலத்தில் ஐக்கிய தேசிய கட்சி தமது ஜேவிபி உறுப்பினர்களை இரகசிய வதை முகாம்களில் கொன்றதாகவும் அவ்வாறு கொன்றவர்களை புதைகுழிகளில் புதைத்ததாகவும் இன்று வரை சொல்லிக்கொள்ளும் ஜேவிபியில் இருந்துதான் தமிழர்களின் புதைகுழிகள் வதந்திகள் என்ற கதைகள் வருகின்றன. அதுவும் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை மீண்டும் கிளறி அதனால் அரசியல் ஆதாயத்தை தேட தலைப்படும் ஏகேடிஆர் தரப்பு தான் இப்போது தமிழர்களின் மண்டைதீவில் மனித புதைகுழிகள் இருப்பதாக கூறப்படுவது வதந்திகள் என்கிறது. இந்த நிலையில் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை இலங்கையில் தனது பயணத்தை மேற்கொள்ளவுள்ள ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் தனது மூன்று நாட்களுக்குரிய அதிகார பயணத்தின் போது யாழ்ப்பாணம், திருகோணமலை, கண்டி ஆகிய இடங்களுக்கும் செல்ல உள்ளார். அத்துடன் ஸ்ரீலங்கா அரசு தலைவர் Anura Kumara Dissanayake, ஸ்ரீலங்காவின் பிரதமர் ஹரணி அமரசூரியா உட்பட்ட அரச தரப்பு முகங்களையும் தமிழர் தரப்பு உட்பட்ட இலங்கை தீவின் குடிசார் பிரதிநிதிகளையும் அவர் சந்திக்க திட்டமிட்டுள்ளார். எதிர்வரும் செப்டம்பரில் ஜெனீவாவில் நடைபெறவுள்ள மனித உரிமை பேரவை அமர்வில் இலங்கை தீவில் முள்ளிவாய்க்கால் பேரவல காலத்தில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் குறித்து முக்கியமான ஒரு நகர்வு எடுக்கப்படும் நிலையில் வோல்கர் டர்க்கின் இலங்கை பயணம் அமைகிறது. ஐநாவை பொறுத்தவரை போர்க்காலத்தில் இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் மற்றும் அனைத்துலக சட்டவிதி மீறல்கள் தொடர்பான தகவல்கள் குறித்து ஒரு தீர்மானகரமான விடயம் எதிர்வரும் செப்டம்பரில் எடுக்கப்படவுள்ள நிலையில் அதற்கு முன்னோட்டமாகவே வோல்கர் டர்க்கின் பயணம் அமைவதான ஐயமும் அச்சமும் ஸ்ரீலங்காவுக்குள்ளது. ஐநா மனித உரிமை ஆணையாளரின் இலங்கை பயணமானது கடந்த ஒன்பது வருட காலத்துக்கு பின்னர் இலங்கை தீவுக்கு நேரடியாக செல்லும் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் ஒருவரின் பயணம் என்ற புதிய பதிவையும் ஏற்படுத்துகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரியில் அப்போது மனித உரிமை ஆணையாளராக இருந்த ராத் அல் ஹசைன் மைத்திரி ரணிலின் யகப்பாலனி எனப்படும் நல்லாட்சி காலத்தில் இலங்கைக்கு சென்றிருந்தார். இதற்கிடையே தற்போது இடம்பெறும் ஜெனீவா அமர்வை மையப்படுத்தி நேற்று இலங்கை தீர்மானத்தின் இணை அனுசரணை நாடுகளான பிரித்தானியா, கனடா, மலாவி, மொண்டனிக்ரோ, வட மெசிடோனியா ஆகியவற்றின் சார்பாக பிரித்தானியாவும் நேற்று ஒரு அறிக்கையிடலை செய்தது. ஜெனீவாவில் மனித உரிமை பேரவையின் ஆணையாளரின் வருடாந்த அறிக்கையை மையப்படுத்தி இந்த அறிக்கையிடல் வந்தது. மனித உரிமை பேரவைக்கான பிரித்தானிய தூதர் எலினோர் சாண்டர்ஸ் இந்த அறிக்கையிடலை செய்தார். இலங்கை தொடர்பான அவதானிப்பை மனித உரிமை பேரவை தொடர்ந்தும் கொண்டிருப்பது குறித்து நன்றி தெரிவித்த இந்த அறிக்கை அனுரகுமார திசாநாயக்காவின் புதிய அரசாங்கமும் இலங்கையின் மனித உரிமை மேம்பாட்டுக்கும் பொறுப்புக்கூறலுக்கும் வேகமாக நகராமல் மந்தமாக நகர்வதாகவும் கவலை தெரிவித்தது. பிரித்தானியாவின் இந்த அறிக்கையிடல் ஜெனீவாவில் வெளிப்பட்ட அதே நாளில் பிரித்தானியாவுக்கான உயர் ஸ்தானிகர் நேற்று யாழ்ப்பாணத்தில் நின்று எதிர்வரும் செப்டம்பர் மாத ஜெனீவா நகர்வுக்கான சில தயார்படுத்தல்களை தமது தரப்பில் செய்யும் வகையில் சில சந்திப்புகளை நடத்தியிருக்கிறார். ஏகேடிஆர் அரசாங்கத்தை பொறுத்தவரை மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு கூறும் விடயத்தில் பழைய ராஜபக்ஷ மார்க் நகர்வுகளை கொப்பிக்கெட் செய்து, அதாவது பிரதியிட்டு அப்படியே நகர்த்த தலைப்படும் நிலையில் ஜெனீவாவிலிருந்து ஆணையாளர் வால்கர் டர்க் இலங்கைக்கு செல்வது ஆட்சி தரப்பு கூறுதலானது.
ஜெனீவா அரங்கை பொறுத்தவரை இறுதிக்கட்ட போரில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பான ஆதார திரட்டல்கள் முக்கியமானவை. இந்த ஆதார திரட்டல்களை மையப்படுத்தித்தான் எதிர்வரும் செப்டம்பரில் ஜெனீவா அமர்வில் ஒரு அதிர்வு இடம்பெறவுள்ளது. இதுவும் ஏ கே டி ஆர் தரப்புக்கு பெரும் சவாலாகும். இதனால் அடுத்த வாரம் கொழும்புக்கு செல்லும் ஆணையாளரை தமது நல்லிணக்க மாய தோற்றங்களால் ஏ கே டி ஆர் தரப்பு சமாளித்துக் கொள்ளும் என்ற ஊகங்கள் உள்ளன. இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஜெனீவாவில் மனித உரிமை பேரவையின் ஆணையாளராக இருந்த மிஷேல் பச்லெட் தனது பதவிக்காலத்தில் இலங்கையின் இறுதிக்கட்ட போரில் இடம்பெற்ற போர்க்குற்றங்களின் சாட்சியங்களை சேகரிக்கும் பொறிமுறையொன்றை உருவாக்கியிருந்தார். பச்லெட் காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த இலங்கை தொடர்பான களஞ்சியத்தில் இப்போது ஏறக்குறைய தொண்ணூற்றி ஆறாயிரத்தி இருநூற்றி பதினைந்து ஆதாரங்கள் உள்ளன. முள்ளிவாய்க்கால் பேரவல காலத்தில் அனைத்துலக மனித உரிமை அமைப்புகள் வழங்கிய ஆதாரங்கள், அமெரிக்காவின் செய்மதி ஆதாரங்கள் உட்பட நானூற்றி எழுபதுக்கு மேற்பட்ட முக்கியமான போர்க்குற்ற ஆதாரங்களின் முக்கிய கோவைகள் இந்த களஞ்சியத்தில் உள்ளதால் அடுத்த வாரம் இலங்கை தீவுக்கு செல்லும் ஐநா மனித உரிமை ஆணையாளரை சமாளிக்கும் பொறிமுறைகளை ஏ கே டி ஆர் தரப்பும் தீவிரமாக நகர்த்த தலைப்படுகிறது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.